அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அடுத்து வரக்கூடிய பட்டங்களுக்கான தரமான விதைகள் எது? இன்றைக்கி நம்ம டெல்டாவாக இருந்தாலும் சரி, திருவண்ணாமலைன்னு சொல்லக்கூடிய இரண்டாவது டெல்டாவாக இருந்தாலும் சரி, தமிழகத்தின் எந்த பகுதியாக இருந்தாலும் என்னென்ன வகை போடலாம். இப்போ நம்ம மோட்டார் ரகம்னு வச்சுருக்கோம், குண்டு நெல்லுன்னு வச்சுருக்கோம், இன்னொன்று வந்து சன்ன ரகம்னு வச்சுருக்கோம், அதாவது பொன்னி ரகம்னு நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய சன்ன ரகம் வச்சுருக்கோம். இதே மாதிரி தான் பாரம்பரிய நெல்லுலையுமே வந்து சிகப்பரிசிங்கிறது வச்சுருக்கோம், வெள்ளை அரிசின்னு வச்சுருக்கோம். எது வாங்கணும்? முன்கூட்டியே போய் தரமான இடத்துல ஒரு தடவைக்கு 4 தடவை கேட்டு தெரிஞ்சு வாங்கிட்டு வரணுங்க. ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்? போன வருடம் ஒருத்தர் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் போட்டு ஒரு பயிர் வந்து 120 நாள் தாங்க, அதோட முடிவே 120 நாள் தான். ஆனால் 120 நாளாயும் பூ வரலைங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? புது நெல்லை வாங்கி போட்டார், அதனால் செடி வந்துருச்சு, நல்லா தளதளன்னு வந்துருச்சு, பூ வரல. அப்போ அந்த பயிரே அவருக்கு வேஸ்ட்டாக போச்சு. இதுதான் தரம்ங்கிறது. அதனால் கொஞ்சம் எங்கனாலும் பொறுமையாக நின்று 2 மாதம் குறைந்தபட்சம் ஆன நெல் ரகம், போன தடவை அறுவடை செஞ்சு 2 மாதம் ஆனது, நியாயத்துக்கு 3 மாதம் ஆகணும். அதிலிருந்து அடுத்து 9 மாதங்கள், அதாவது மொத்தம் அறுவடை செஞ்சதுலேருந்து 9 மாதம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 90 நாள்ல இருந்து அடுத்து இருக்கக்கூடிய 6 மாதங்களுக்குள்ள வயது இருக்க மாதிரியான நெல் ரகம் எது அப்படிங்கிறத அந்த இப்போ பல்கலைக்கழக ரகமாக இருந்தால் அந்த டேக்லேயே ஒட்டியிருப்பாங்க, அதில் இருக்கக்கூடிய அட்டையில் இருக்கும், அதை பார்த்தா நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். தனியார்ட்டையும் அட்டை இருக்கணும், இருக்கிறத தான் வாங்கணும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதில் பிபிடி 5204 அப்படின்னு ஒரு ரகம் இருக்குங்க. இது எல்லா பகுதியிலையும் நல்ல சிறப்பாக வருதுங்க, ஒல்லியாக வருது. 140 நாள் பயிர், 2500 கிலோ சராசரியாக கிடைக்கக்கூடியது. ஒரு சில இடத்துல 2600, ஒரு சில இடத்துல 2400, 2500 சராசரியாக கிடைக்கக்கூடிய, கமிட்டிலையுமே வந்து அதிகமான விலை கொடுக்கக்கூடிய ஒரு ரகம் பிபிடி. இது இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க ரகங்கள் என்னென்னா கோ 55, கோ 56, அதே மாதிரி ஏடிடி 54 இதெல்லாம் இருக்குங்க. தரமானதாக பார்த்து வாங்குங்க, கொடுக்குறாங்களேன்னு வாங்கிட்டு வந்துடக்கூடாது. நான் திருப்பி சொல்கிறேன், 3 மாதமானதா, குறைந்தபட்சம் 2 மாதமானதான்னு செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி தான் பாரம்பரிய நெல்லையும் மைசூர் மல்லி, சித்த சன்னா, தூய மல்லி, சொர்ண மயூரி, இதெல்லாம் வந்து வெள்ளை ரகம், சன்ன ரகம். இது தவிர இருக்கக்கூடிய எல்லாமே ஓரளவுக்கு சிவப்பரிசி, மோட்டா அரிசி. எது வந்து விற்பனை ஆகுதுன்னு பார்த்துக்கங்க. பல ரகங்கள் இருக்கு, 165 வகையான ரகங்கள் உத்தேசமாக இருக்கு. ஆனால் எது மார்க்கெட்டில் போகும், எது விற்பனை பண்ணலாம். இப்போ என்னோட நான் உற்பத்தி பண்ணேன்னா ஒரு வருஷம் கூட வச்சு விற்கிறேங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் நிலைமை வேற. நான் உற்பத்தி பண்ணோன்னே விற்கணுங்க அப்படின்னு சொன்னால் எது விரும்புகிறாங்களோ அதை வாங்கிக்கணும். விதை விற்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தரம் பார்த்து பழைய நெல்லா பார்த்து கடிச்சு பார்த்து பல்லில் தெரிக்கணுங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல கடினமாக இருக்கக்கூடிய ஒரு விதை நெல்லா பார்த்து வாங்குங்க. அவசரப்பட. இந்த பதிவோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, யார்கிட்ட நெல் வாங்கினாலும் அதோடைய தரம் பார்த்து வாங்குங்க. இந்த காலம் கிடைக்காது, இந்த மழை பொழிவு கிடைக்காது. இந்த டைம்ல நமக்கு 44 மூட்டை 62 கிலோ மூட்டை கிடைச்சாகணும், 2500 கிலோ கிடைச்சாகணும். நம்ம போடக்கூடிய பணத்துக்கு லாபம் வரணும். கமிட்டியில் கொடுத்தாலும் நல்ல விலைக்கு எடுக்கிற மாதிரி ஒரு சன்ன ரகமாக போடுங்க. மோட்டார் ரகம் போட்டாலுமே அந்த ரகத்துக்கான உற்பத்தி எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சிட்டு வாங்குங்க, தெரிஞ்சிட்டு வாங்குங்க. அவசரப்படாதீங்க. கொஞ்சம் டைம் எடுத்து 4-5 கடைகளில் கேளுங்க. இப்போ தனியார் ரகங்கள் இருக்கு, அக்ஷயா பொன்னி, மஹிந்திரா 606, அப்படி நிறைய ரகங்கள் இருக்கு. டாட்டாவோடது எல்லாம் இருக்குது. இருந்தாலுமே அதுலேயும் சரியானது எது, அதோட உற்பத்தி திறன் எவ்வளோ, எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கிடைக்கும், எத்தனை மூட்டை கிடைக்கும், அதுக்கு ரேட்டு கமிட்டியில் கிடைக்குமா, நல்ல ரேட்டு கிடைக்குமா, தனியார் யாராவது எடுத்துக்கிறாங்களா, செக் பண்ணிட்டு வாங்குங்க. அவசரப்பட்டு வாங்காதீங்க. இந்த காலம் ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? பார்த்துக்கங்க. எந்த சந்தேகம்னாலும் கேளுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.